அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு எல்லாம் வல்ல இறை பரம்பொருள் சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கும் இம்மையில் நன்மை தருவார் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கிறோம். அமைவிடம் மதுரையில் உள்ள மேலமாசி வீதியில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இம்மை என்றால் இப்பிறப்பு. மதுரை ஆண்ட மலைத்துவஜனின் மகளாக பிறந்த மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொண்டார். பின்னர் மதுரையில் மன்னராக பொறுப்பேற்றார். எச்செயலையும் செய்யும் முன்பு சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். எனவே ஒரு லிங்கத்தை நிர்மாணித்து தானே பூஜை செய்து அதற்கு பூஜித்த பின்பு பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த வரலாற்றின் அடிப்படையில் இங்கு சிவன் லிங்கத்தை பூஜிக்கும் அமைப்பில் காட்சி தருகிறார். இப்பிறப்பில் செய்யும் பாவங்களுக்கு இனிவரும் பிறவிகளில்தான் மன்னிப்பு கிடைக்கும் என்பது பொதுவான வாதம். ஆனால் இப்பிறப்பிலேயே செய்த பாவங்களை மன்னித்து நன்மை தருபவராக அருளுவதால் இவர் இம்மையிலும் நன்மை தருவார் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு அதிக அளவில் அறுபது எண்பதாம் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சிவன் அம்பிகைக்கு ஊர் பெயர் அடிப்படையில் மதுரநாயகர், மதுரநாயகி என்று பெயருண்டு. இத்தல லிங்கம் மேற்கு பார்த்த நிலையில் உள்ளது. லிங்கத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் உள்ளனர். இத்தலம் பூலோக கைலாசம் என வழங்கப்படுகிறது. மதுரையில் திருவிளையாடல் நிகழ்த்திய சிவன் பல்லப சித்தராக வந்து கல் யானையை கரும்பு சென்ன செய்தார். இவர் பத்மாசனத்தில் வலது கையில் ஆகாயம் காட்டி இடது கையில் சாம்பிராணி குங்கிலியம் வைத்து காட்சி தருகிறார். கல்வி கலைகளில் வளர்ச்சி பெறவும் மன அமைதிக்காகவும் இவருக்கு பௌர்ணமி மற்றும் திங்கட்கிழமைகளில் சாம்பிராணி பதக்க தைலத்திற்கு முந்திய நிலை காப்பிட்டு பூப்பந்தல் வைத்து வேண்டிக் கொள்கின்றனர். தை சித்ரா பௌர்ணமி மற்றும் ஆடி அமாவாசை நாட்களில் இவருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. கோயில் முன் மண்டபத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் வெள்ளை நிறத்தில் காட்சி தருகிறார். அருகில் விசாரிச்சு இருக்கிறார். சிவபக்தனான ராவணனை அழித்த சீதையை மீட்ட ராமர் தோஷம் நீங்க ராமேஸ்வரத்தில் மணல் லிங்கத்தை பூஜித்தார். இந்த நிகழ்ச்சியின் இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்கும் அதே போன்று மணலிங்கம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு பின்வரும் கையில் கோதண்டத்துடன் ராமர் காட்சி அளிக்கிறார். இத்தலத்தில் ஜுரத்தை குணப்படுத்தும் ஜுரதேவர் மனைவி ஜுரசக்தியுடன் தரிசிக்கலாம். உடல் உபாதை ஜுரம் உள்ளவர்கள் திங்களன்று இவர்களுக்கு மிளகு ரசம் சாத நைவேத்தியம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பூலோக கைலாசம் என்று அழைக்கப்படும் இத்தலம் சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் கோயிலின் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ளது.
எந்த கோயிலுக்கு போனாலும் சிவலிங்கத்தின் முன்பகுதியை நாம் தரிசிப்போம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் லிங்கத்தின் பின்புற தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. இதற்கு காரணம் உண்டு. இங்கே சிவன் அம்பாளுடன் மேற்கு நோக்கி அமர்ந்து லிங்க பூஜை செய்கிறார். எனவே லிங்கத்தின் முன்பகுதி அவர்களை நோக்கி இருக்கிறது. பக்தர்களுக்கு பின்புற தரிசனம் கிடைக்கிறது. மீனாட்சி அம்மன் கோயிலில் சிவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் முன்பு சிவன் அம்பாள் இருவருக்கும் இங்கு எழுந்தருளுவர். இவ்விருவரையும் மூலஸ்தானத்தை நோக்கி வைத்து இம்மையிலும் நன்மை தருவார். சுந்தரேஸ்வரர் மீனாட்சி மூவருக்கும் ஒரே சமயத்தில் தீபாராதனை பூஜை நடக்கும். இந்த பூஜையை சிவனே செய்வதாக ஐதீகம். அம்பாள் மத்தியபுரி நாயகி தனி சன்னதியில் இருக்கிறாள். மதுரையின் மத்தியில் இருப்பதால் இவளுக்கு இப்பெயர். திருமணம் ஆகாதவர்கள் இவளிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரன் அமையும் என்பதால் இவளுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. தாமரை பீடத்தின் மீது நின்றிருக்கும் இந்த அம்பிகையின் பீடத்தில் கல்லால் ஆன ஸ்ரீசக்கரம் உள்ளது. பொதுவாக செம்பில் ஸ்ரீசக்கரம் வரைந்து பிரதிஷ்டை செய்யப்படும். ஆனால் இங்கு கல் ஸ்ரீசக்கரம் இருப்பது வித்தியாசமான அமைப்பு. மத்தியபுரி நாயகி சன்னதிக்கு பின்புறம் அரச மரத்தின் அடியில் லிங்கோத்பவர் காட்சி தருகிறார். திருமண தடை உள்ள பெண்கள் இவருக்கு பாலாபிஷேகம் செய்து பாவாடை தாலி கட்டி மஞ்சள் குங்குமம் படைத்து வழிபடுகிறார்கள். இதனால் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலின் பூஜையின் போது அர்ச்சகர் சுயரூப சிவன் மற்றும் லிங்கத்தின் மத்தியில் நின்று கொண்டு லிங்கத்தை பூஜிப்பார். லிங்கத்திற்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கிறது. சுய வடிவில் இருக்கும் சிவனுக்கு அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மார்கழியில் முப்பது நாட்கள் என வருடத்திற்கு ஐம்பத்தி நாலு முறை மட்டும் தைலாபிஷேகம் நடத்தப்படும். சிவராத்திரி அன்று இரவில் ஹோமத்துடன் சங்காபிஷேகம் நடக்கும். இங்கு சிவனுக்கு காலை ஏழரை மணிக்கு விழா பூஜையின் போது தோசையை நைவேத்தியமாக படைக்கின்றனர். மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் இது பிருத்திவி நிலம் தலம் என்பதால் புது கட்டிடம் கட்ட துவங்குபவர்கள் சிவன் சன்னதியில் கைப்பிடி மணலை வைத்து வேண்டி அதை கட்டடம் கட்டும் மணலுடன் கலந்து பணியை துவங்குகிறார்கள். சிவபெருமானை அரசராக முடிசூட்டி கொண்ட தலம் மதுரை. அதற்கு முன் இங்கு லிங்க பூஜை செய்தார். இதன் அடிப்படையில் தலைமை பொறுப்புள்ள பதவி கிடைக்கும். பொறுப்பான பதவி ஏற்கும் முன்பு முன்பும் சிவனுக்கு ராஜ உபசார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். மாசியில் பிரம்மோற்சவம், வைகாசி விசாகம், ஆவணியில் சிவன் பூஜை, சிவராத்திரி, திருக்கார்த்திகை திருவிழா நடைபெறுகிறது. சிவபெருமானை சிவபெருமானை வழிபட்ட தலம் இது என்பதால் இந்த தலத்தை ஆத்மலிங்க கஷேத்திரம் என்கின்றனர் புராணங்கள். திருவிளையாடல் அறுபத்தி நாலு திருவிளையாடல் ஒன்றான வளையல் விட்டு திருக்கண் மண்டபமாக இத்தலம் விளங்குகிறது. ஸ்ரீ வரசித்தி விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ மத்திய பூமி அம்மன், ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை ஆகியோர் இந்த இங்கு அருள் பாலித்து வருகின்றனர். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த பிறவியில் செய்த தீமைகளை நிவர்த்தி பரிகாரம் செய்து கொள்ள மதுரையில் உள்ள இன்மையில் நன்மை தருவார். திருக்கோயில் வந்து சிவபெருமானை வேண்டி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.